Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ ஜெகதாம்பிகை சமேத அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் குருஸ்தலம் பாடி பிரம்மோற்சவ சித்திரை பெருவிழா பத்திரிகை இதோ உங்களுக்காக. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. 3/5/2025 சனிக்கிழமை முதல் நாள் காலை துவஜாரோகணம் 6 மணி முதல் 7:30 மணிக்குள் மேஷ லக்னத்தில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. மாலை ஸ்தல விருட்சம். 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் நாள் காலை சூரிய பிரபை, மாலை சந்திர பிரபை. 5/5/2025 திங்கட்கிழமை மூன்றாம் நாள் காலை அதிகார நந்தி சேவை, மாலை சிம்ம வாகனம். 6/5/2025 செவ்வாய்க்கிழமை நான்காம் நாள் காலை தொட்டி உற்சவம், மாலை நாகவாகனம். 8/5/2025 வியாழக்கிழமை ஆறாம் நாள் தொட்டி உற்சவம், மாலை யானை வாகனம். 9/5/2025 வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் ரத உற்சவம் காலை, மாலை புஷ்ப பல்லக்கு. 10/5/2025 சனிக்கிழமை எட்டாம் நாள் காலை தொட்டி உற்சவம், மாலை குதிரை வாகனம். 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் காலை விமானம், மாலை பிச்சாடனம். 12/5/2025 திங்கட்கிழமை 10ஆம் நாள் காலை தீர்த்தவாரி, மாலை ராவணேஸ்வரன் வாகனம், திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். 13/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை துவஜா அவரோகணம், மாலை சாந்தி அபிஷேகம். நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்களை உங்களுக்கு சுருக்கமாக கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.